மோனோ ஆக்டிங் சிறுகதை. ஆசிரியர் கீதா பென்னட் அவர்கள். மியூசிக் அகாடமி திரை கீழே விழுந்தபோது அதுவரையிலும் அமைதியாக இருந்த ஆடியன்ஸ் கூட்டம் பலமாக கைத்தட்டியது. கௌரி மேடையை விட்டு கீழே இறங்காமல் பணிவான கை கூப்பலுடன் தன் க்ளோஸ்அப் பற்களை காட்டி சிரித்தாள். அவளை நலுங்காமல் காருக்கு கூட்டி போக காத்து இருந்தான் ஸ்ரீநாத். அவசர அவசரமாக தன் பிளைமூத்தில் ஏறியபோது ட்ரிங் என்று அலறியது அலாரம் கடிகாரம். கௌரி சட்டென கண் விழித்தாள். கை தானாக கடிகாரத்தின் வாயை அடக்கியது. இன்னும் ஐந்தே நிமிடங்கள் என்று கண்ணை மூடிய போது அந்த கனவு மறுபடியும் மனதில் எழுந்தது. கனவுகள்? ஆம், இவையெல்லாம் இரவில் தூக்கத்தின் கனவுகள், பகலில் விளையும் மனதாபங்கள் மட்டுமே. அவசரமாக படுக்கையை விட்டு எழுந்தாள் கௌரி. தலைக்கு மேல் வேலை இருக்கிறது, பள்ளிக்கூடம் போவதற்கு முன்னால். அவள் சமையல் அறைக்குள் நுழைந்தாள். வேறு ஒருவரும் இன்னும் எழுந்திருக்கவில்லை. காபி டிகாஷனை போட்டுவிட்டு குளிக்கப் போனவள் திரும்பி வந்து பாலை அடுப்பிலே வைக்கும்போதுதான் முதல் காப்பிக்கு சந்துரு எழுந்து வந்தான். பின்னர் அவளுடைய மாமியார், ஸ்ரீநாத், வத்சலா என்று ஒருவர் பின் ஒருவராக எழுந்து வர ஆரம்பித்தனர். அவர்களுக்கெல்லாம் காபியை கலந்து கொடுத்துவிட்டு மாமியார் குளிக்க உதவி செய்து சமையலை ஆரம்பித்து ஒவ்வொன்றாக அவளாக செய்து வந்தபோது யாருமே உதவிக்கு வருவது இல்லையே என்று அவளால் ஆதங்கப்படாமல் இருக்க முடியவில்லை. கண்கள் இரண்டும் தெரியாத மாமியாருக்கு வாய் மட்டும் நீளம்தான். எதையாவது தொணதொணத்து கொண்டு செய்யும் அல்லது செய்யாத காரியங்களுக்கு நொட்டை சொல்லி கொண்டிருப்பாள். கணவர் ஸ்ரீநாத்தோ பேப்பரை எடுத்து வைத்து கொண்டால் குளித்து சாப்பிட்டு விட்டு ஆஃபீஸுக்கு போகத்தான் மாடியை விட்டு கீழே இறங்குவான். இளம் மச்சினன் சந்துருவை வேலை வாங்க முடியுமா? கிரிக்கெட் விளையாடுவதிலும் மேட்ச் கமெண்ட்ரி கேட்க வேண்டுமானால் அவனுக்கு நேரம் இருக்கலாமானால் வீட்டு வேலை என்று வரும்போது நிறைய ஹோம்ஒர்க் இருக்கு மன்னி என்று மாடிக்கு போய்விடுவான். ஏற்கனவே இரண்டு நாட்களாக பள்ளிக்கு லேட்டாக போகிறாள். இன்றைக்காவது நேரத்துக்கு போகாவிட்டால் ஹெட்மிஸ்ட்ரஸ் அறைக்கு வரும்படி உத்தரவு வந்துவிடும். கௌரி அவசர அவசரமாக தேங்காயை துருவ ஆரம்பித்தாள். கூட்டுக்கு கொஞ்சம் தேங்காய் அரைச்சு கொடேன் என்ற வத்சலாவை கேட்க முடியுமா? வீட்டுக்கு ஒரே செல்ல பெண்.
பள்ளி இறுதியாண்டில் படிக்கும் அவளுக்கு சுண்டு விரலை அசைக்க கூட தெரியாது என்று சொல்லிக் கொள்வதில் மாமியாருக்குத்தான் எவ்வளவு பெருமை. அதே கௌரி அப்படி இருந்தால் நன்னா தான் பொண்ணை வளர்த்திருக்கா என்று அவளுடைய அம்மாவுக்கு அர்ச்சனை விழாதா? அம்மியிலே தேங்காயை அரைத்து கொத்தவரங்காய் கூட்டிலே சேர்த்து அடுப்பிலே வைத்தாள். ஸ்ரீநாத்தின் ஷர்ட்டுகளை சலவையிலிருந்து வாங்கி கூடத்தின் டேபிள் மேல் வைத்தாள். குழந்தை ரவியை குளிப்பாட்டி தலையை வாரி விடும்போது என்றுமில்லாமல் அவன் சுரத்தில்லாமல் இருப்பது போல தோன்றியது. அவனுக்கு சாதத்தை போட்டு பள்ளிக்கூட ரிக்ஷாவிலே ஏற்றிவிட்டாள். அதன் பின் ஸ்ரீநாத், சந்துரு, வத்சலா எல்லோருக்கும் பரிமாறிவிட்டு தானும் ஒருவாய் அள்ளி போட்டு கொண்ட போது அவளுக்கே தன் சமையல் பிடிக்கவில்லை. நிச்சயம் இன்னைக்கு மாமியாரிடம் வாங்கி கட்டி கொள்ளப் போகிறேன் என்று நினைத்து கொண்டவள் கூட்டிலே இன்னும் கொஞ்சம் உப்பை சேர்த்து அட்ஜஸ்ட் செய்தாள். சட்டென்று புடவையை மாற்றிக்கொண்டு தன் டிஃபன் பாக்ஸை பையிலே எடுத்து வைத்து கொண்டாள் கௌரி. மாமியாருக்கு பழக்கமான இடத்திலே மத்தியானத்துக்கு வேண்டியவற்றை எடுத்து வைத்தாள். உப்மாவும் பிளாஸ்கிலே காப்பியும் வச்சிருக்கேம்மா, சாயந்தரம் இன்னைக்கு பஜனை இருக்கு, அதனால கொஞ்சம் நாழியாகும் என்று விழுங்கியபடி சொன்னவள் வாசல் படியை தாண்டி வந்தாள். கல்யாணம் ஆவதற்கு முன்னால் அவளுக்கு என்று எத்தனையோ கனவுகள். கௌரி பள்ளிக்கூடத்திலும் கல்லூரியிலும் சங்கீதம் படித்தாள். பெரிய பாடகியாக வரவேண்டும் என்று எத்தனை சாதகம். அவையெல்லாம் இப்போது குடும்பத்தில் அடிஷ்னல் சேலரிக்கு பள்ளிக்கூட மாணவிகளுக்கு போதிப்பதற்கு உதவுகின்றன. விருப்பமுள்ள மாணவிகள் வெகு சிலர்தான். இருந்தாலும் வீட்டு சூழ்நிலையை விட்டு அந்நியமான மனிதர்களை தினம் பார்ப்பதே மனதுக்கு உற்சாகமாக இருக்கிறது. வீட்டில் இத்தனை பொறுப்புகள் இல்லாவிட்டால் இன்னும் நன்றாக இருக்கும். அடுத்த மாதம் சுமித் வாங்க வேண்டும். இந்த இருபதாம் நூற்றாண்டில் இவ்வளவு வசதிகள் வந்தும் ஏன் இப்படி மல்லாட வேண்டுமானால் முடியுமா? மாமியார் விடுவாளா? அவள் அவசர அவசரமாக நடையை எட்டி போட்டு நடந்தும் பள்ளிக்கூடத்துக்குள் நுழையும் போது மணி அடித்து கொண்டிருந்தது. ஸ்டாஃப் ரூமிலே தன் பையை வைத்துவிட்டு பிரார்த்தனைக்கு தன் இடத்தில் வந்து நிற்கும் போது அவளுக்கு அப்பாடா என்று இருந்தது. இன்றைக்கு நேரத்துக்கு வந்துவிட்டேன் என்ற பெருமித பாவனை தானாகவே அவள் முகத்தில் தோன்றியது. பிரார்த்தனை முடிந்தபோது பியூன் அவள் அருகில் வந்தான். ஹெட்மிஸ்டர்ஸ் அம்மா உங்களை கூப்பிடுறாங்க டீச்சர் என்றான். அவனுக்கும் அவள் டீச்சரா என்ன? கௌரிக்கு சிரிப்பு வந்தது. ஹெட்மிஸ்ட்ரஸ் அவளுக்காக தன் அறையிலே காத்திருந்தாள். லேசாக பூசிய உடம்பு, திருமணமாகாமல் ரொம்ப வருடங்களாக இந்த பள்ளிக்கூடத்துக்காக உழைத்திருக்கிறாள் Miss Padmavathi. Good morning madam, Gowri சற்றே அச்சத்துடன் சொன்னாள். உங்கள் சன்னோட பள்ளிக்கூடத்திலிருந்து டெலிஃபோன் வந்திருக்கு, உங்கள் பையனுக்கு நல்ல ஜுரமாம், வந்து கூட்டிக்கிட்டு போக சொன்னாங்க. அவள் சொல்லும்போதே ஏன் உன் வீட்டு விஷயங்களை இன்டர்ஃபியர் பண்ண விடுகிறாய் என்பது போல இருந்தது ஹெட்மிஸ்ட்ரஸின் பார்வை. I am sorry madam, I will be back soon. Gowri வெளியில் வந்தாள். ஹேண்ட்பேக்கை மட்டும் எடுத்துக்கொண்டு பள்ளிக்கூடத்துக்கு வெளியில் வந்தபோது சூரியன் அதிகமாக சுட்டு கொண்டிருந்தான். பள்ளிக்கூடம் அவள் பின்னால் மிக அமைதியாக இருந்தது. ரவியின் நர்சரிக்கு இங்கிருந்து பஸ் கூட கிடையாது. ஒன்னரை மைலாவது நடக்க வேண்டாம். ரிக்ஷாவையாவது கூப்பிடலாம் என்றால் மரநிழலில் வழக்கமாக ஒதுங்கி இருக்கும் ரிக்ஷாக்கள் பள்ளி நேரம் ஆதலால் வேறு இடத்துக்கு போயிருந்தன. அவள் மனம் படபடத்தது. காலையிலேயே உடம்பு லேசாக சுட்டது போல இருந்ததே. குழந்தையை சரியாக கவனிக்க கூட முடியாமல் என்ன வேலை வேண்டியிருக்கு? அவளுக்கு வியர்த்து கொட்டியது. நைலான் புடவையில் காற்று புக முடியாமல் கால்களில் மாட்டியது. ரவி ஒரு மேஜையின் மேல் படுத்து இருந்தான். அவனை பார்க்கவே கௌரிக்கு பாவமாக இருந்தது. நேற்று தூங்குவதற்கு முன்னால் காது வலிக்கிறது என்றானே, ஒருவேளை இயர் இன்ஃபெக்ஷனாக இருக்குமோ? ரவியின் நெற்றியிலே கையை வைத்து பார்த்தாள். அனலாக கொதித்தது. டாக்டர் கிட்ட கூட்டிக்கிட்டு போங்கம்மா, ரவியின் அருகே நின்று கொண்டிருந்த ஆயா அட்வைஸ் பண்ணினாள். ஒரு ரிக்ஷா பார்த்துட்டு வரவா என்று அவள் கேட்டபோது நன்றியுடன் ஒரு ரூபாயை ஆயாவிடம் நீட்டினாள் கௌரி. சாப்பிட போகணுமா? ரிக்ஷாக்காரன் முணுமுணுத்தாலும் பொறுமையாக அவளையும் ரவியையும் ஒவ்வொரு கிளினிக்காய் அழைத்து சென்றான். பள்ளிக்கூடத்திலிருந்து ஸ்ரீநாத்தை கூப்பிட மாட்டார்கள். ஏனென்றால் அவன் ரவியின் அப்பா. உடம்பு சரியில்லாவிடில் அம்மாதான் வர வேண்டும். ஏனென்றால் தாய்மை மிக உயர்ந்தது. கௌரி மனதிற்குள்ளாக சிரித்து கொண்டாள். தாய்மை புல்ஷிட். நாள் முழுவதும் வீட்டை மட்டும் கவனித்து கொண்டு சமைத்து கொண்டு குழந்தைகளை வளர்ப்பதை மட்டும் கடமையாக கொண்ட பெண்களுக்குத்தான் அது எல்லாம். வீட்டில் உள்ள மனிதர்களுக்கு பதில் சொல்ல வேண்டும், வெளியே வந்தும் வேலை செய்ய வேண்டும், எல்லோரிடமும் இன்முகமாக புன்னகைத்து கொண்டிருக்க வேண்டும், பணமும் கொண்டு வர வேண்டும். கௌரிக்கு வெறுப்பாக இருந்தது. இப்படி நினைப்பது தவறு என்று மனதிலே தோன்றியதற்கு பரிகாரமாக ரவியை லேசாக அணைத்து அவன் நெற்றியிலே முத்தமிட்டாள். ஒரு வழியாக டாக்டரிடம் மருந்து வாங்கி கொண்டு வீட்டுக்குள் வரும்போது மணி ஒன்றாகிவிட்டது. ஹெட்மிஸ்டர்ஸுக்கு ஃபோன் பண்ணியாவது விஷயத்தை சொல்ல வேண்டும். இல்லாவிட்டால் நாளைக்கு எல்லா டீச்சர்கள் முன்னாலும் சட்டென்று ஏதாவது சொல்லி முகம் சிவக்க வைத்து விடுவாள். ரவியை மாமியாரிடம் பார்த்து கொள்ள சொல்லிவிட்டு முனைக்கடையிலே ஃபோன் பண்ணி சொல்லிவிட்டு வந்தாள். இனிமே இப்படி லீவ் எடுக்கக்கூடாது. ஹெட்மிஸ்டர் சொன்ன வார்த்தைகள் அவளுக்கு பிடிக்கவில்லை. திருமணமாகாமல் தாயாகாமல் இருக்கும் அவளால் சுலபமாக சொல்ல முடிந்துவிட்டது. குழந்தை என்றால் உடம்புக்கு வராதா? மாமியார் தனக்குள்ளாகவே முணுமுணுத்து கொண்டிருந்தாள்.
எங்க காலத்துல எல்லாம் இப்படியா? நாங்கள்லாம் குழந்தைகளை வளர்க்கலையா? ஒரு பிள்ளைய நோய் நொடி இல்லாம வளர்த்து கொள்ள தெரியவில்லை. கௌரி வாயை மூடிக்கொண்டு மாடிக்கு போனாள். அம்மா, எங்கேயும் போகாதம்மா என்று ஏக்கமாக ரவி அவள் கைகளை பிடித்து கொண்ட போது அவள் கண்களில் தாய்மையின் காரணமாக நீர் நிரம்பியது. அவனுக்கு மருந்தை கொடுத்து அருகிலேயே உட்கார்ந்து கொண்டாள். அவனுக்கென்று வாங்கியிருந்த கதைகளை படித்தபோது அவள் கையை பிடித்து கொண்டே ரவி உறங்கி போனான். அவள் கீழே இறங்கி வந்தாள். இன்னும் இன்றைய யாகம் முடியவில்லையே என்று நினைத்து கொண்டபடி டிஃபனுக்கு தயார் செய்ய ஆரம்பித்தாள். இன்னைக்கு பொங்கலா? உள்ளே முதலில் நுழைந்தது சந்துருதான். ஸ்ரீநாத் மாலையில் நேரம் கழித்துத்தான் வந்தான். சமையல் அறையில் கிடைத்த தனிமையில் அவள் கைகளில் அடர்த்தியாக தொடுத்த மல்லிகை பூவை கொடுத்தான். அவன் கண்களிலே அன்று இரவுக்கான பட்டியல் தெரிந்தது. அவள் பூவை தலையிலே வைத்து கொள்ளவில்லை. கொஞ்சம் அதிலே கிள்ளி வத்சலாவிடம் கொடுத்தாள். மற்றதை சுவாமி படத்துக்கு சாத்தினாள். இரவு பதினோரு மணி வரையிலும் சமையல் வேலையும் நடுநடுவே ரவியை பார்த்து கொள்வதுமாக சரியாக இருந்தது. இரண்டு நாட்களுக்கு முன்னால் அவள் பள்ளிக்கூடத்திலே நடந்த விழாவிலே துருதுருப்பான மாணவி ஷாமலா மோனா ஆக்டிங் செய்தாள். இரண்டு குழந்தைகள் சண்டை போடுவது போலவும் அம்மா வந்து சமாதானப்படுத்துவது போலவும் அவள் மட்டும் ஒருத்தியாக மூன்று பாத்திரங்களில் நடித்து அப்ளாஸ் வாங்கி கொண்டு போனாள். கௌரியின் வாழ்க்கையும் மோனோ ஆக்டிங் தானோ? மாமியாருக்கு மருமகள், ஸ்ரீநாத்தின் மனைவி, வத்சலா சந்துருவுக்கு மன்னி, ரவிக்கு அம்மா, பள்ளியில் மாணவிகளுக்கு டீச்சர், சமையல்காரி, எல்லா பாத்திரங்களிலும் அவளை மாறி மாறி நடிக்க வேண்டியிருக்கிறது. அதுவும் திறம்பட செய்யாவிட்டால் அவளால் நிம்மதியாக இருக்க முடியாது. உயர்ந்த லட்சியங்கள் கனவுகளில் மட்டும்தான். இப்படி குடும்ப வாழ்க்கையில் உழலும் போதோ நான் நானாக ஏன் இருக்க முடியவில்லை? எனக்கு என்று நேரத்தை செலவழித்தால் ஏன் செல்ஃபிஷ் என்ற பட்டம் கிடைக்கிறதா? பொங்கிய கண்ணீரை கௌரி அடக்கி கொண்டாள். சமையல் அறையை சுத்தம் செய்துவிட்டு விளக்கை அணைத்து கதவை தாளிட்டாள். வீட்டிலே மற்ற எல்லோருமே படுக்க போய்விட்டார்கள். எப்போதும் கடைசியாக படுக்கைக்கு செல்லுவதும் அவள்தான், முதலில் எழுந்து இருப்பதும் அவள்தான். சுவாமி படத்தின் மேல் இருந்த பூவை தலையிலே வைத்து கொண்டாள். மனைவி பாத்திரம் ஏற்க தன்னை தயார் செய்து கொண்டதாக நினைத்த போது கௌரிக்கு பெருமூச்சுத்தான் வந்தது. இவளைப் போல தற்போதைய சமுதாயத்தில் எத்தனை கௌரிகள்! அவள் மெதுவாக மாடிப்படி ஏறினாள். அன்பானவர்களை, கீதா பென்னட் அவர்கள் எழுதிய மோனோ ஆக்டிங் சிறுகதை நிறைவு பெற்றது. நன்றி.